ஹாய் கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா மகேந்திரா டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனா மறக்காம கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை க்ளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சிக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பற்றி உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா மகேந்திரா சர்பஞ்ச் ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் டிஐ டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் இதோட க பவர்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஹெச்பி பவர் கொண்டுள்ள டிராக்டரு இந்த டிராக்டர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கு டிராக்டரோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் மைக்ரோ பம்ப் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக உள்ளது இந்த டிராக்டர் எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்து ஐநூறு மணி நேரம் மட்டுமே ஓடி இருக்கு இந்த டிராக்டர் மட்டும் இல்லாமல் ஒம்போது கொத்து ஸ்ப்ரிங் ஹெவி கலப்ப பார் கொத்து கலப்ப ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலில் வந்து நாற்பத்தி ரெண்டு கத்தி கம்பெனி ரொட்டை புதிய கொட்டு டெய் புதிய கட்டு டெய்லர் இது எல்லாமே வந்து விற்பனைக்கு தராங்க இந்த எல்லா பொருளோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் வந்து பல்லடம் அருகே கோட்டப்பாளையம் தோட்டம் ஜெகதீஷ் என்பவர்ட வந்து அவைலபுளாக உள்ளது இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டி டீட்டெயில் பின்புக்கோம் நீங்கள் மறக்காம கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ட்ராக்டர் ரொட்டைவேட்டர் சேல்கிறதா நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள்